DDtamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து திருமூலர் இயற்றிய திருமந்திரத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது அதிகாரமாக இருக்கிற வேத சிறப்பு என்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஒரு பாடலை பார்த்தோம். இன்றைக்கும் அந்த வேத சிறப்பில் இன்னொரு மற்றொரு பாடலை இன்றைக்கு சிந்திக்கலாம். வேதத்தினுடைய சிறப்பு, அதனுடைய பெருமை எந்த அளவுக்கு அது பாரத திருநாட்டில் எல்லா சமயத்தை சார்ந்த அறிஞர்களையும் ஈர்த்திருக்கிறது, எல்லா பொருளையும் தனக்குள் வைத்திருக்கிறது. முக்கியமாக வேதத்திற்கு ஒலி சிறப்பு, இந்த சவுண்ட் என்று சொல்கிறோம் அல்லவா. நாவுக்கரசர் இறைவனை வணங்குகிற பொழுது ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்றார். ஓசைக்கும் ஒலிக்கும் வேறுபாடு இருக்கிறது. பொருளற்ற நிலையில் வருகிற சப்தம் இருக்கிறதே, சவுண்டு, அதற்கு பேர் ஓசை. பொருளோடு வருகிற பொழுது அது ஒலி. வீணையின் ஒலி, குழல் ஒலி, ஒலி ஓசை ரெண்டுக்கும் சில வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இரண்டுமாகவும் இறைவன் இருக்கிறான். அறிவும் அறிவு பொருளும் அவன்தான், அறியாமல் இருக்கிற அசுத்து பொருளும் அவன்தான். இந்த ரெண்டாவது பாட்டில் இந்த ரெண்டு வேறுபாட்டை உணர்த்துகிறார் திருமூலர் சொல்கிறார் திருமந்திரம். பாடல் எண் ஐம்பத்தி நான்கு. திருநெறி ஆவது, திருநெறி தெய்வீக நெறி எது என்று கேட்கிறீர்களா? சித்து அசத்து. சித்து என்றால் அறிவு, அசத்து என்றால் அறிவற்ற பொருள். ரெண்டுமாகவும் தான் அந்த பரம்பொருள் இருக்கிறது. திருநெறி ஆவது தெய்வீக நெறி எது என்று கேட்டால் அறிவாகவும் இருப்பதும் அறிவற்ற பொருளாகவும் இருப்பது. சித்து அசித்து அன்றி பெருநெறியாய பிராணை நினைத்து, மிக பெருநெறியாக இருக்கிற பிராணனை, பிராணனாக இருக்கிற அந்த இறைவனை, அந்த சிவபெருமானை. நான் தொடக்கத்திலே சொன்னேன், திருமந்திரம் மூவாயிரம் பாட்டு இல்லை, இன்னும் இப்போ மிகைப்பாட்டு சேர்ந்து ஒரு புத்தகம் மூவாயிரத்து நூற்றி எட்டு பாட்டு அச்சிட்டப்பட்டு வந்திருக்கிறது. அந்த மூவாயிரத்தி நூற்றி எட்டில் எந்த இடத்துலாலும் தலைவன் என்றாலும் பிரான் என்றாலும் பிராணன் என்றாலும் பிரான் என்று சொன்னாலும் சிவபெருமானைத்தான் குறிக்கும். ஏன்னா இது சைவ பெருநூல். ஏன்னா அந்த நூல் நாம் அப்படி தான் அதை எடுத்துக்கணும். அந்த இறைவனை, பெருநெறியாக இருக்கிற அந்த பெருமானை குருநெறியாம் சிவமாம் நெறி கூடும். அப்படிப்பட்ட பெரிய பிரானாக இருக்கக்கூடிய, பிரான்னா தலைவன், தலைவனாக இருக்கக்கூடிய, நாதன்னாலும் தலைவன், நாதனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை எப்படி அடையலாம்? ஒரே வழிதான் இருக்குது திருமூலரை பொறுத்த வரைக்கும். குருநெறி வழியாகத்தான் அடைய முடியும். இறைவனை நீங்கள் குரு அன்றி நீங்கள் அடையவே முடியாது என்று ஆணித்தரமாக சொல்லுகிறது திருமந்திரம். எனக்கு தெரிந்து தமிழ் இலக்கிய வரலாற்றில் மூவாயிரம் ஆண்டுகால இலக்கிய வரலாற்றில் குருநெறி, குரு என்று ஒன்றை அழுத்தமாக முதலில் பதிவு செய்த நூல் திருமந்திரம்.
அதுக்கு பிறகும் கூட அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பன்னிரெண்டு திருமுறையோ ஆழ்வார்கள் அருளி செய்த நாலாயிரம் பாசுரமோ இந்த குரு நெறியை அழுத்தமாக சொல்லலை. அதுக்கப்புறம் பின்னாடி தான் பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் குரு பாரம்பரா, குரு பாரம்பரியம், ஞான பரம்பரை என்றெல்லாம் பின்னாடி வருது. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழில் குரு தான் முக்கியம், குரு வழியாக தான் ஞானத்தை பெற முடியும் என்று பதிவு செய்த நூல் திருமூலர். எப்படி ஏன் அதெல்லாம் பதிவுட்டா நம்ம அடுத்த ஆகமச்சிறப்பில் அதை பார்க்க போகிறோம். ரொம்ப தெளிவாக திருமூலர் சொல்கிறார். அதனால் குரு நெறியாம் சிவமாம் நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. ஒரே நெறி தான் இருக்குது. இப்போ சிவபெருமானை நீங்கள் அடையணும்னா ஒரு நெறி தான் இருக்குது. மூணாவது அடி என்ன நெறி? குரு நெறி வழியாக தான் போக முடியும். அந்த குரு நெறிக்கு பேர் என்ன? பெருநெறின்னு பேர். ஓ, அதான் பெருநெறியா? அதுதான் திருநெறி. இந்த பாட்டு பாருங்கள், திருநெறி, பெருநெறி, குருநெறி, அதுதான் ஒரு நெறி. அப்படியானால் இது என்ன பெருநெறி? திடீரென்று நம்ம வள்ளலார் நினைவுக்கு வருகிறார். அவர் முதல் முதல்ல சென்னை கந்தக்கோட்டத்தில் முதல் பாடிய பதிகம் தெய்வ மணிமாலை. வேண்டும் வேண்டும் பாட்டு பாடுறார். ஏன்னா அவங்க ஆசிரியர் அவருக்கு வேண்டாம்னு பாட்டு சொல்லி கொடுத்தார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். வள்ளலார் எழுந்திருச்சார். அது என்ன எடுத்த உடனே வேண்டாம்ன்றீங்க, நான் வேண்டும்னு பாடுறேன். ஆ, நீ தெரிஞ்சா பாடுனார். ஒருமையுடன் நினைந்த திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். அந்த பாட்டு சொல்லிகிட்டே வந்தார். அங்கே தான் சொல்றார், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். வள்ளலார் சொன்ன அந்த பெருநெறி எங்கே இருக்குன்னா திருமந்திரத்தில் இருக்குது. திருமந்திரத்தில் பெருநெறி எது என்றால் சிவநெறி, சிவபெருமானை அடையக்கூடிய அந்த பெருநெறி. அது குருநெறி வழியாக போக வேண்டும். அதுதான் தெய்வீக திருநெறி, அதுதான் ஒரே நெறி. இந்த ஒரு பாட்டுக்குள்ளே இவ்வளோ அழகாக வச்சிருக்கிறார். அந்த பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும் வள்ளலார் சொல்கிறார். எங்கே சொல்கிறாரு? கந்தக்கோட்டை நம்ம சென்னையில் இருக்குது. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே என்று மணிமணியாக பாடிய ஒரு நூல் தெய்வ மணிமாலை இங்கே தான் பாடினார். இந்த பெருநெறி என்ற சொல்லே இங்கிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். குருவருளால் உணர்த்தப்படுவது பெருநெறி. நாம் படிக்கலாம், பல நூல்களை கற்கலாம், நிறைய விளக்கம் பெறலாம். ஆனால் அந்த விளக்கத்துக்குள்ள அனுபூதி, அனுபவம், உணர்வை நீங்கள் பெற வேண்டுமானால் ஒரு குரு தொட்டு காட்டாமல் நீங்கள் பெறவே முடியாது. எனவே தான் அந்த பாட்டு எப்படி முடியும்? வேதாந்தம் ஓதுமே. வேதாந்தம் வேதத்தினுடைய அந்தம், அந்தன்னா முடிவு. வேதம் இருக்குது, ருக்கு யஜுர் சாமாதர், வேதத்தினுடைய அந்த முடிவு எது? நான்காவது பாதமாக இருக்க உபநிடதம். எனவே வேதத்தின் அந்தமாக முடிவாக சொல்லப்படுகிற ஞானபாதமாக இருக்கிற உபநிடதத்தை ஒருவர் யார் முழுமாக உள்வாங்கி கொண்டாரோ அவர் எல்லா ஞான நிலையும் பெற முடியும். அநேகமாக உலக வரலாற்றில் இந்த நூற்றி எட்டு உபநிடதங்கள் சொல்கிற ஞானத்துக்கு மேலே இனிமே ஒன்று பிரிது ஒன்று இருக்கா என்று உண்மையிலே சிந்தித்து பார்த்தால் இல்லை. இந்த நீங்கள் இப்போ கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சமயங்கள் இருக்குது இப்போ. ஆனால் இன்றைக்கி பெரிய சமயங்கள்லாம் உலகத்தில் ஏழு தான். இப்போ நான் எந்தெந்த சமயங்கள்னு இப்போ சொல்லலை, ஆனால் கூகுளில் போய் பாருங்கள், நாலாயிரம் சமயம் இருக்குது. பயன்பாட்டில் ஏழு இருக்குது. இந்த நாலாயிரம் சமயத்தையும் போட்டு சலித்து எடுத்திங்கன்னா நாலுக்குள்ளே அடங்கிடும். இது இதை தாண்டி வேறு யாரும் போக முடியாது. இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாலு பிரிவுக்குள்ளே அடங்கிடும். சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நாலுக்குள்ளே தான் அடங்கும். எப்படி போட்டாலும் இதுக்குள்ளே தான் வரும். இல்லை சார் நான் ரொம்ப நுட்பமாக போகிறேன்னா அதுக்கு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம், நாலு நாலு பதினாறுக்குள்ளே இந்த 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 பிரிவுக்குள்ளே தான் வந்து அடங்கும். இதை தாண்டி போக முடியாது. அப்படியானால் இந்த வேதத்தின் அந்தமாக இருக்கிற இந்த நூற்றி எட்டு உபநிடதம் சொல்கிற ஞான செய்திகளுக்குள்ளே எல்லாம் வந்து அடங்கி விடுகிறது. எனவே தான் இந்த தெய்வீக நெறியாக இருக்கிற பெருநெறியாக இருக்கிற இந்த நெறி குரு நெறியாக அடைய முடியும். அதுதான் ஒரு ஒரு நெறி, ஒப்பற்ற உயரிய நெறி என்று சொல்கிறார். இந்த வேதத்தை பற்றிலாம் சங்க இலக்கியத்தில் இருக்கா ஒரு கேள்வி வரும். சங்க இலக்கியத்தெல்லாம் மறைமுகமாக குழு குறியாக சொல்லியிருக்கிறார்கள். முதுமொழின்னு ஒரு சொல் இருக்குது பரிபாடலில், விரிநூல் ஒரு சொல் இருக்கிறது. அவங்க இலைமறை காயாக சொல்லியிருக்கிறார்கள். அங்கே பக்தியை பற்றி நிறைய பாட்டு இருக்குது பரிபாடலில், முருகனை பற்றியும் திருமாலை பற்றியும் எண்ணற்ற பாட்டு இருக்குது. ஆனால் வேதம் உபநிடதம் வருகிற பொழுது முதுமொழின்னா இப்போ நாங்கள் என்ன பொருள் எடுத்துக்கிறோம்னா பழமொழிக்கு பேர் முதுமொழி. ஆனால் அங்கே பரிபாடலில் முதுமொழி என்பது எல்லா அறிஞர்களும் மூத்த சொல்லாக இருக்கிற வேதத்தை குறிப்பிடுகிறது என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த வேதத்தை நீங்கள் வருகிற பொழுது எப்போ தெரிஞ்சுக்கலாம் சித்து அசித்து எப்படி வேறுபாடு செய்ய முடியும் என்றால், திருமந்திரத்தில் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். திருமந்திரத்தில் எட்டாம் தந்திரத்தில் அறிவு உதயம்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அங்கே தான் விரிவாக பார்க்க போகிறோம். பதினைந்து பாடல், அது வாய்ப்பு இருந்தால் பதினைந்து பாட்டையும் பார்க்கலாம். ஒப்பற்ற அதிகாரம். அங்கே தான் சொல்கிறாரு இந்த அறிவு சித்து அசித்துன்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்கிறாரு. அறிவு அறிவு அது என்ன சார் அறிவு தெரியுது, அறிவற்றது என்ன? இப்போ பல பேர் சொல்கிறாங்க அறிவுன்னா என்ன? அதான் சார் அறிவு. சார் அறிவுன்னா என்ன சார்? அதான் சார் அறிவு. அதான் அறிவு உங்களுக்கு தெ- அதெல்லாம் இல்லைப்பா, அறிவுன்னா என்ன சொல்ல தெரியாது. சரி அறிவு தான் சொல்ல தெரியல, அறியாமையாக சொல்ல தெரியுமா? அதுவும் சொல்ல தெரியாது. ஆனால் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க அறிவு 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 அறிவு, எல்லாம் கிடையாது. அதைத்தான் திருமூலர் பாட்டில் சொல்கிறார், அறிவு அறிவு என்று அரற்றும் இவ்வுலகம், அறிவு இன்னதென அறிகிறார், அறிவு கடந்து அறியாமையும் தெரிந்தால் அறிவு அழகியவாறே. இதெல்லாம் எட்டாம் தந்திரத்தில் பின்னாடி நாம் பார்க்கலாம். எனவே அறிவு அறியாமை யாரும் அறிகிறார், இதுவும் திருமந்திர பாட்டு. இந்த இந்த ரொம்ப கவனித்து வந்தீங்கன்னா இந்த பாயிரம் போ நம்ம பண்ண பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் வருகிற எல்லா பாட்டும் பின்னாடி வருகிற மூவாயிரம் பாட்டுக்கும் எசன்ஸ் விளக்கமாக பின்னாடி சொல்ல போகிறார். அதெல்லாம் ஒரு ஒரு பாட்டில் இங்கே சுருக்கி சொல்லிட்டார். எனவே இந்த அறிவு அறிவற்ற பொருள் இவற்றை பற்றி விளக்கமெல்லாம் எட்டாம் தந்திரத்தில் அறிவு உதயத்தில் சிந்திக்கலாம். இப்போ நம்ம வேத சிறப்பை பற்றி ஆறு பாட்டில் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி அதில் ரெண்டு பாட்டை பார்த்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை தந்த DDtamil நேயர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.